வணக்கம். கோவையில் நடந்திருக்கக்கூடிய அந்த பயங்கரமான சம்பவம், அதை நான் சுருக்கமாக சொல்றேன். அதாவது ஞாயிற்றுக்கிழமை விமான நிலையத்தின் பின்புறம் உள்ள பகுதியில் என்னை அடித்து உதைத்து கத்தியை காட்டி மிரட்டி 3 பேர் என்னுடைய காதலியை தூக்கிச் சென்று விட்டார்கள் அப்படின்னு வினீத் என்று சொல்லக்கூடிய நபர் இரவு 10 மணிக்கு கோவை காவல் நிலையத்தில் வந்து ஒரு புகார் தெரிவிக்கிறார். இந்த புகாரை பெற்றுக்கொண்ட காவல் நிலையத்தை சார்ந்த காவல்துறை அதிகாரிகள் உடனடியாக சம்பவ இடத்தை நோக்கி நகர ஆரம்பிக்கிறாங்க. அந்த பெண்ணை தேடி போறாங்க. அதிகாலை 3:30 மணின்னு சொல்றாங்க. 3:30 மணிக்கு LIHL என்று சொல்லக்கூடிய காலனிக்கு அருகில் இருக்கக்கூடிய ரயில்வே இருப்பு பாதையில அந்த பெண் வந்து மீட்கப்படுகிறார். இந்த பெண் யார் அப்படின்னா மதுரையை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. MBA முதலாம் ஆண்டு பட்டதாரியாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய நபர்தான் இவர். இவரும் இந்த வினீதும் காதலர்கள். இவங்க 2 பேரும் இந்த கோவை விமான நிலையத்தினுடைய பின்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் காரில் சென்றிருக்கிறாங்க, தனியாக இருந்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் தான் 3 பேர் அந்த பகுதிக்கு வந்திருக்கிறார்கள். பூட்டப்பட்டிருந்த காருடைய பகுதியை மிரட்டி உடைத்து உள்ள போய் அந்த பெண்ணை மட்டும் தனியாக அழைத்து சென்று வல்லுறவுக்கு உட்படுத்தி இருக்கிறார்கள். இப்போ இன்னொரு செய்தி கூடுதலாக வந்திருக்கிறது. இந்த 3 பேரில் 2 பேரு ஏறத்தாழ 35 வயதுக்குட்பட்டவர்கள் என்று சொல்லப்படுகிறது. ஒருத்தர் வந்து 25 வயதுக்குட்பட்டவர் என்று சொல்லப்படுகிறது. இப்ப இவர்கள் ஏற்கனவே அந்த பகுதிக்கு வந்தது எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கோவில்பாளையம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதியிலிருந்து ஒரு TVS motor பைக்கை திருடிட்டு தான் அந்த இடத்திற்கு வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் வந்திருக்கக்கூடிய தகவல். இந்த சம்பவம் நடந்து அடுத்த நாள், அதாவது நீங்க பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் இதே மாதிரி இரவுல அந்த 3 பேரும் சுற்றி வளைக்கப்பட்டிருக்கிறார்கள். 3 பேரையும் காலில் துப்பாக்கியால சுட்டு, தப்பி ஓட முயலும் போது துப்பாக்கியால சுட்டு அவர்கள் 3 பேரும் பிடிக்கப்பட்டு இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க. இது வந்து தற்போது வந்திருக்கக்கூடிய தகவல். இவங்க 3 பேரும் சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்த கூலி தொழிலாளர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் காவல் துறையிடமிருந்து வரக்கூடிய தகவல். இப்படி ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்திருக்கிறது. தமிழ்நாடே கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது. சரியான நேரத்தில் காவல்துறை செயல்பட்டு குற்றவாளிகளை பிடித்திருக்கிறது. சரி, இப்படி ஒரு சம்பவம் இனிமேல் தமிழ்நாட்டில் அல்ல, எங்கேயுமே நடக்கக்கூடாது. எந்த பெண்களுக்குமே நடக்காது. மனிதர்களுக்கு பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது எந்த ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் ஆட்சி செய்தாலும் அதை உறுதிப்படுத்த வேண்டியது கடமை. அதை தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக அரசும் காவல்துறையும் சிறப்பாக செய்யும் என்று நம்புகிறோம். சரி, இப்போ அடுத்ததாக இந்த சம்பவம் நடந்த அடுத்த சில மணி நேரங்களிலேயே பாஜக களத்தில் வருகிறது.
எடப்பாடி களத்தில் வருகிறார். இப்போ நமக்கு இது தொடர்பாக 2-3 விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கு. முதல் விஷயம், இப்போ எடப்பாடி பேசுறார். எடப்பாடி பேசும்போது நம்ம என்ன சொல்ல வேண்டியது இருக்கு? எடப்பாடியினுடைய ஆட்சி காலத்துல பொள்ளாச்சி சம்பவத்தை நம்ம யாராவது மறந்துட முடியுமா? அண்ணா வலிக்குதண்ணா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெண்ணினுடைய கதறலை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யாராவது மறந்துடுவாங்களா? அந்த குற்றவாளிகளை பாதுகாப்பதற்கு முயற்சி செய்தது யார்? எடப்பாடி அண்ணா இல்லைன்னு மறுக்க முடியுமா நம்மளால? அதுல அதிமுகவை சார்ந்தவர்கள், அதிமுக பிரபலத்தினுடைய பிள்ளைகள் எல்லாமே ஊடகங்கள் வந்து அம்பலப்படுத்தினார்கள். அவங்க மேல வழக்கு தொடுப்பதற்கே யோசித்துக் கொண்டிருந்தார்கள், எஃப்ஐஆர் போடுறதுக்கே யோசித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் ஒவ்வொரு நாளும் பல்வேறு பூதகரமான செய்திகள் வெளிவந்ததற்கு பிறகு வேற வழி இல்லாம இல்லையா, அதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும் எடப்பாடியினுடைய காலகட்டத்தில் என்ன நடந்தது. இதே மாதிரி பட்டியலிட்டு சொல்ல முடியும். சரி, ஏன்னா எடப்பாடி என்ன சொல்கிறார்னா, தமிழ்நாட்டில் பெண்களுக்கு வெளியில இறங்கி போகவே முடியல, பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை அப்படின்னு சொல்றாரு. நான் எடப்பாடிக்கு ஒரு செய்தியை சொல்கிறேன். இந்தியாவில் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலங்களில் தமிழ்நாடு இருக்கிறது. மறுக்க முடியுமா? என்றைக்கும் இருந்திருக்கிறது, இருக்கும் அப்படிங்கிறதா உண்மை. இப்போ எடப்பாடி சொல்லிட்டாரு. எடப்பாடி வந்து இன்னைக்கு மக்கள் வந்து வறுத்தெடுத்துட்டு இருக்காங்க. அடுத்ததாகத்தான் எனக்கு பிஜேபியில் வானதி ஸ்ரீனிவாசனும் கொஞ்சம் குரூப்பும் சேர்ந்து கையில தீப்பந்தத்தோடு போராட்டம் அப்படின்னு ஒரு வீடியோ, அதை பார்த்தேன். எனக்கு பயங்கரமான சிரிப்பு சிரிப்பாக வந்தது. இன்றைக்கு கோவையில் பாஜக வலுவாக வலுவாக கோவை எப்படி மாறிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு நீண்ட பட்டியல் நம்ம வந்து போட முடியும். அது வேற சாப்டர், அது இதில் பேச வேண்டாங்கிறதுனால சரி அதை விட்டுருவோம். இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, வானதி ஸ்ரீனிவாசனும் பாஜகவினரும் சேர்ந்து தீப்பந்தம் ஏந்தி ஒரு மிகப்பெரிய போராட்டம், தமிழ்நாட்டில் பெண்களுக்கு ஐயோ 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 அப்படின்னு. வானதி ஸ்ரீனிவாசன், அது மாதிரி நயினார் நாகேந்திரன் சொல்கிறேன். சில தினங்களுக்கு முன்பு தான் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி நம்முடைய பெண்கள் வந்து உலகக்கோப்பையை வென்றிருக்கிறார்கள் இல்லையா? இந்த போட்டி நடந்த துவக்க நிலையில் இருக்கும்போது ஆஸ்திரேலியாவை சார்ந்த வீராங்கனைகள் என்ன நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் எல்லா ஊடகங்களும் சொல்லிட்டாங்க இல்லையா? அவர்களுக்கு எவ்வளவு பெரிய சிக்கல் நடந்தது, அது பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்கள்ல. ஆனால் பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்கள்ல வெளிநாட்டிலிருந்து வந்து விளையாடக்கூடிய ஆஸ்திரேலிய வீராங்கனைகளுக்கு இதே போன்ற தொந்தரவு நடந்தபோது பாஜக அமைச்சராக இருக்கக்கூடியவன் என்ன சொன்னான் தெரியுமா வானதி? நயினார் நாகேந்திரன் பேப்பர் படிக்கிற பழக்கம் உண்டா? இந்த எழுதி கொடுத்து வாசிக்கிறது, தமிழ்நாட்டில் போக்சோ 60%, 18,000 அது 61 இது அப்படின்னு சொல்லி சும்மா வார போக்கில் ஏதாவது அடிச்சு விடுறது இருக்கு இல்லையா? என்ன சொன்னார் என்றால், பாஜக அமைச்சர் என்ன சொன்னார் என்றால், பொண்ணுங்க எதுக்கு தனியாக போகணும், சொல்லிட்டு போகக்கூடாதா, ஏன் நைட்டு போகணும், இந்த மாதிரியான வார்த்தைகளை சொன்னார். இங்க என்ன நடந்திருக்கு தமிழ்நாட்டில்? தமிழ்நாட்டில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. ஒரே நாளில் அந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள் இல்லையா? இது இங்க நிகழ்ந்திருக்கு. இது ஒன்று பார்க்கணும். அடுத்து கூடுதலாக நான் ஒரு செய்தியை சொல்றேன். நான் டெல்லியில் மோடியினுடைய வீட்டு வாசல்ல எத்தனை நாட்களாக இந்தியாவுடைய மல்யுத்த வீராங்கனைகள் தங்களுக்கு பிஜேபி ஆர்எஸ்எஸ் காரனால மிகப்பெரிய அளவில் பிரச்சனை இருக்குது, அவன் எங்களை தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு போராடிய போது ஒரு நாளாவது அவரை சந்திச்சிருக்கிறாரா? இன்னைக்கு வரைக்கும் அந்த வழக்கு நடந்துட்டு தானே இருக்கு. மணிப்பூர் பற்றி சொல்லவா? குஜராத்தில் பல லட்சம் பெண்கள் காணாமல் போனதை பற்றி சொல்லவா? மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததுக்கு பிறகு எத்தனை லட்சம் பெண்கள் காணாமல் போயிருக்கிறாங்கிற பட்டியலை சொல்லவா? இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கு. நயினார் நாகேந்திரனும் வானதி ஸ்ரீனிவாசனும் முதல்ல பாஜக என்பதை எப்படி சொல்கிறார்? பாலியல் ஜல்சா கட்சி என்று சொல்வார்கள் தமிழ்நாட்டில் பல பல மக்கள், தெரியுமா? பாலியல் ஜல்சா கட்சி அப்படி என்று சொல்வது. அந்த அளவுக்கு நீங்க எல்லாம் ஃபேமஸ், உங்க கட்சி வந்து ரொம்ப ஃபேமஸ், யாரா மறக்க முடியுமா? சரி, இப்போ இதை விட்டுருங்க. இப்போ எடப்பாடி, பிஜேபி இதெல்லாம் ஓகே. நான் கூடுதலாக ஒரு செய்தியை சொல்கிறேன். நம்முடைய அடுத்த முதல்வராக கனவு கண்டு கொண்டிருக்கக்கூடிய விஜய் அவர்கள், அவர் வந்து இதை உடனே சொல்கிறார். நான் விஜய்கிட்ட கேட்குறேன், நம்ம விஜய் பற்றி ரொம்ப எல்லாம் பேச வேண்டாம், ஒரு சின்ன ஒரு விஷயம் மட்டும் கேட்குறேன், யாராவது பேசட்டும். நீங்கள் சினிமா துறையில் எத்தனை வருஷமாக இருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். சினிமாவில் பெண்களுக்கு எத்தனை அநீதிகள் இழைக்கப்பட்டிருக்கிறது, எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் எல்லாம் அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். ஏன் த்ரிஷாவுக்கே ஒரு பெரிய பிரச்சனை நடந்தது. அந்த காலகட்டங்களில் எங்கேயாவது ஒரு இடத்துல பெண்களுக்கு ஆதரவாக ஒரு சிறு குரல் எழுப்பியதாக விஜய் ஒரு ஆதாரத்தை காட்ட முடியுமா? அரசியலை விட்டுருங்க, அரசியலில் வந்த பிறகு எல்லாத்த பற்றியும் பேசுறது பேசாதது அதெல்லாம் விடல. சினிமா துறையில் நீங்கள் வந்து பெரிய ஹீரோ இல்லையா, 10 பேரை ஒரே நேரத்தில் அடிப்பீங்க, எல்லாமே என்னெல்லாமோ பண்ணுறீங்க. நீங்கள் சாகசம் பண்ணக்கூடிய ஒரு ஆள். நீங்கள் நிஜத்தில் உங்களை சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அநீதிகள் இழக்கப்படும் போது ஒரு முறையாவது குரல் கொடுத்ததாக ஏதாவது ஒரு சிறு ஆதாரத்தை நீங்கள் காட்ட முடியுமா? இவ்வளோதான் உங்கள்கிட்ட கேட்குறது, இவ்வளோதான். இதுக்கு மேலே வேற எதுவுமே இல்லை. நான் கூடுதலாக பாஜகவுக்கு சொல்கிறேன், போக்சோவில் உள்ளே போகிறான். தமிழ்நாட்டில் போக்சோ வழக்குகள் பதிவு செய்யப்படுது, சரிதான். போக்சோவில் உள்ளே போகிறது யார்? சமீபத்தில் உள்ளே போனான் இல்லையா யார்? ஆர்எஸ்எஸ், இந்து மகாசபை இப்படின்னு பல்வேறு பேரில் இருக்கக்கூடிய நபர் தானே இப்போ வந்து சமீபத்தில் போக்சோவில் உள்ளே போனான். இப்போ இப்படி ஒரு சம்பவம் நடப்பதை எந்த மனிதனும் விரும்ப மாட்டார்கள். அது நடக்கக்கூடாது. யாருக்கு வேண்டுமானாலும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செல்லக்கூடிய அளவிற்கான ஒரு சமூக பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது ஒரு அரசனுடைய கடமை. இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்தால் குற்றவாளிகளை உடனடியாக கண்டுபிடிப்பதும் அவர்களுக்கு உரிய தண்டனை வாங்கி கொடுப்பதும் கடமை. ஆனால் குற்றவாளிகளை காப்பாற்றுவது, குற்றவாளிகளுக்காக என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லா சொகுசான விஷயங்களையும் பண்ணுறது யார் அப்படிங்கிறத பாஜக சிந்தித்து பார்த்தால் நல்லது. தமிழ்நாட்டில் வந்து உட்கார்ந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் இருந்து இந்த மாதிரியான அரசியல் எல்லாம் செஞ்சால் கண்டிப்பாக ஒத்த ஓட்டு பாஜக என்பதை டெபாசிட் இழந்த பாஜக அல்லது ஒன்றுமே இல்லாத பாஜக, ஜீரோ ஓட்டு வாங்கிய பாஜக அப்படிங்கிற நிலைமைக்கு தமிழ்நாட்டு மக்கள் உங்களை தள்ளுவார்கள். உங்கள் நாடகங்கள் எல்லாம் இங்கே எதுவுமே எடுபட போகிறதில்ல. பாவம், நீங்கள் வேற ஏதோ சொல்லிங்க, வருகிற 4ஆம் தேதி நாங்கள் ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்த போகிறோம்னா அதுக்கு முன்னாடியே குற்றவாளிகளை பிடிச்சி தூக்கி உள்ளே போட்டாச்சு, என்ன பண்ண போகிறீங்கன்னு தெரியல. இது தமிழ்நாடு, இதில் இங்கெல்லாம் இந்த மாதிரி வடை சுட்டுட்டு இருக்கிறதுல எந்த பயனும் இல்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.